மனிதநேயம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்காக பிறர் காட்டும் அன்பிற்கும் அரவணைப்பிற்கும் ஆதரவுக்கும் நம்பிக்கையூட்டலுக்கும் செலவிட்ட நேரங்களுக்கும் யாராலும் எந்த காலத்திலும் ஈடு செய்ய முடியாது. நீங்கள் உயர்ந்த நிலையை அடைந்த நிலையில் உங்களுக்கு உதவியவரை காண நேரிட்டால் அவர்களின் தேவை அறிந்து உணர்ந்து உதவுங்கள். மனிதநேயம் மிக்கவர்கள் இந்த பூமியில் இன்னும் வாழ்கிறார்கள் என்பதை உணராதவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும், அறியாதவர்கள் அறிந்து கொள்ளட்டும். இறை சிந்தனையோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.